நம்ம கார்த்திக்கு அடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் இப்போது ஒரு சில விஷயங்களை செய்கிறாரு. அதாவது இங்கே வந்து இப்போ என்ன நேராக போயிட்டு ஒரு கோவிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. கோவிலுக்கும் இவருக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒன்று வந்து இப்போ என்ன போயிட்டு கோவில் வந்து இப்போ என்ன இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி போயிருக்காரு போல. அந்த ஒரு டைமில் கோவிலில் வச்சு நம்ம பிரியாவை மறுபடியும் பார்க்குறாங்க. பிரியா மேலே ஏற்கனவே கோவத்தில் தான் இருந்தாங்க. பிரியாவை பார்த்தோன்னே பிரியா நீ இங்கே எப்படி அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து இப்போ பிரியா நம்ம கார்த்திகை பார்த்தோன்னே சரியான அதிர்ச்சி. உடனே கார்த்திகிட்ட என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், அப்போ வந்து இப்போ என்ன நான் உங்களை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியும் நீங்கள் ஒன்றா தானே வாழ்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து இப்போ என்ன இப்போதைக்கு வேணால் கூட இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நடந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக வந்து இப்போ என்ன கௌதம் இலக்கியா இவங்க ரெண்டு பேர் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது கார்த்திக். அஞ்சலி வந்து இப்போ என்ன இன்னும் திருந்தலைன்னு நினைக்கிறேன், நீங்கள் நல்லா வந்து இப்போ என்ன யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரியா வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போது பிரியாவை பார்த்ததுனால கண்டிப்பாக நம்ம கார்த்திகோட மனசு மாற ஆரம்பிக்கும். அஞ்சலுக்கு மிகப்பெரிய ஆப்பம் வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம